ஃப்ரெண்ட்ஸ், பொறி அரிசில லட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்.
ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். இதை அப்படியே நம்ம கழுவி எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அரிசியை கழுவிட்டு
கடாய் வச்சுருங்க. ஹீட்டானது இந்த அரிசி இதில் போடுங்க. நல்லா ஃப்ரை பண்ணணும். தண்ணிலாம் இருக்கவே கூடாது. நல்லா வறுத்து எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா அப்படி வருங்க. அந்த தண்ணியெல்லாம் அப்படியே ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் அடுப்பை நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா வருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வர வரைக்கும் வறுக்கணும். இப்போ அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். ஆற வச்சு அப்படியே அரைச்சிடணும். கருப்பட்டி காய்ச்சறதுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ க அடுப்பில் வச்சுக்கிட்டு கருப்பட்டி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம போட்டுக்கலாம். லைட்டாக அப்படி க கொதி வந்ததும் ஆஃப் வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். பாதாம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட முந்திரி இல்லை, அதனால் பாதாம் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட முந்திரி இருக்குன்னா முந்திரியை சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மிக்சி சாரில் போட்டு நம்ம அப்படியே அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நெய்ஸாக அரைக்கணும். கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். பாதாம் வந்து உடச்சி வச்சுருக்கேன். லைட்டாக நெய்யில் போட்டுக்கலாம். இது கூட தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அரைச்சி வச்சுருக்க மாவு அரைச்சோன்னா அதை அப்படியே சேர்த்துக்கலாம். பண்ணிடலாம். இப்போ காய்ச்சி வச்சுருக்க கருப்பட்டி அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம். இப்படி அப்படியே ஆற வச்சுட்டு அப்படியே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பொரி அரிசியில் லட்டு உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங்.